வணக்கம். மார்கழி நான்காவது நாள், பாசுரம் நான்கு. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரிபோல் நின்று தெரிந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்போது தமிழ்நாடு பூரா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிகிட்ருக்கு. ஆனால் கோதை எவ்வளவு அழகாக இந்த மழை எப்படி பொழியணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிற ஒரு பாசுரம்தான் இது. மழைன்னா நம்ம எல்லாருக்கும் இயல்பாக பிடிக்கும், நம்ம குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அது அளவாக பெய்யும்போது ஆழி மழை கண்ணா, ஆழி மழை கண்ணா அப்படின்னா மழைக்கு அண்ணனான வருணனே. வருண பகவானை பற்றி பகவத்கீதையிலையும் நான் வருணனாக இருக்கிறேன் அப்படின்னும் கிருஷ்ண பரமாத்மா குறிப்பிட்டுள்ளார். இந்த வருண பகவான் எப்படி மழையை கொடுக்கணும்? கையில் இருந்து மறைக்காமல் பொழியணுமா. எப்படி பெருமாள் கையை மூடாமல் இப்படி நம்மளை பார்த்து திருப்பி வச்சிருக்காரு இல்லையா, அதே மாதிரி அந்த கையிலிருந்து மறைக்காமல் பொழியணும். ஆழியுள் புக்கு முகந்து கொடு அப்படிங்கும்போது ஆழி அப்படின்னு இங்கே சொல்லப்படுறது கடல். கடலுக்குள்ளே போய் அடியில் அந்த கடல் தட்டுற இடத்துல போய் அள்ளிட்டு வந்து அந்த தண்ணீரை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? மேகங்கள் கருத்து, அந்த கண்ணனோட நிறத்தை போல மேகம் கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில், அந்த பத்மநாப சுவாமி, கேரள பத்மநாப சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் தான் என்னுடைய திவ்ய தேசம். அவர் கையில் இருக்கிற சங்கும் சக்கரமும் அதே போல் அந்த சக்கரம் எப்படி பளபளன்னு மின்னுதோ அது மாதிரி மின்னி அந்த சங்கு அதோட ஒளியை போல இடி முழங்க இந்த மழை பொழியணும் அப்படின்னு சொல்லி மிக அழகாக யாருக்கும் சேதமில்லாமல் ஒரு மழை பொழியணும், எந்த சேதமும் ஆகக்கூடாதுன்னு அழகாக குறிப்பிட்டுள்ள ஒரு பாசுரம் இது. இன்றைய கோலம் பத்மநாப சுவாமி உள்ள படுத்துட்டுருக்கார். பக்கத்தில் ஆண்டாள் கிளி ரூபத்தில், சுற்றிலும் விளக்குகள். இன்றைய விளக்கு சங்கு சக்கர விளக்கு, குத்து விளக்கு ரூபத்தில் ஏற்றி வச்சிருக்கேன். சுற்றிலும் பூ அலங்காரம். இது இன்றைய பிரம்ம முகூர்த்த பூஜை. எல்லாரும் எல்லா நலனும் பெற்று ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா அவர்களுடைய நல்ல ஆசையோட, குடும்ப ஒற்றுமையோட, சகல சௌபாகியங்களோட எல்லோரும் எப்போதும் இன்புற்று வாழணும்னு நான் என்னுடைய அன்னை மீனாட்சியை வேண்டி கேட்டுக்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thank you so much for வாட்சிங். பாய்.